மக்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் தாம்பரம் resale plot direct ஓனரோட தான் பார்க்க போகிறோம். இந்த ரீசேல் பிளாட்டை அர்ஜென்ட் சேலுங்க. அதனால சுற்றி உள்ள பிளாட் ரேட்டை கம்பேர் பண்ணுறப்போ கம்மியான பட்ஜெட்லேயே கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் அக்யூரேட்டாக சிஎம்டி அண்ட் ரெரா அப்ரூவல்ஸோட ஆன் ரோட்லேயே plot, no brokerage, direct owner contact தான். ஸோ பெஸ்ட்டான ரேட்டில் வித்தவுட் கமிஷனில் ரீசேல் பிளாட் அர்ஜென்ட் சேலில் இருக்குங்க. இந்த தாம்பரம் ரீசேல் பிளாட்டோட ஃபுல் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். லொக்கேஷன் வெஸ்ட் தாம்பரம் RTO office ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். 50 மீட்டர் ஃப்ரம் ஆன் ரோடுங்க. அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து 500 மீட்டர் தான். நல்ல லொக்கேஷனுங்க, சுற்றிலும் ரெசிடென்ஷியல் தான். Ready to construction and investment பர்பஸ்க்கு ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணுறீங்கன்னா பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டிங்க அது. ஓனர் கான்டாக்ட் நம்பர் தான். ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து ரேட் பேசிக்கலாம். தாம்பரம் ஜங்ஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் தான். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 மினிட்ஸ் ட்ராவல். RK நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் தான். ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்க. மெயினான location. So share auto, public transportation எல்லா அவைலபிலிட்டியும் உங்களுக்கு இருக்குது. டோட்டலாக இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லொக்கேஷனில் இருக்குது நமக்கு. 100 மீட்டர் தான் ரெண்டு லொக்கேஷனுக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா. ஃபஸ்ட்டு லொக்கேஷனில் ரெண்டு கிரவுண்டு நாலாக ஸ்ப்ளிட் அப் பண்ணி 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணுறாங்க. 20க்கு 60ன்ற சைஸில் உங்களுக்கு வருங்க. டோட்டலாக ரெண்டு கிரவுண்டு இது. அடுத்து ஒரு 100 மீட்டர் தள்ளியே இன்னொரு லொக்கேஷன்லையும் பிளாட் அவைலபிள் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 1200ன்னு மூணாக ஸ்ப்ளிட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் ப்ரிஃபரன்ஸ்க்கு சூட்டபுளாக 1200ஆவோ இல்லை ஒரு கிரவுண்டாவோ அல்லது ரெண்டு கிரவுண்டாக அப்படியும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நார்த் ஃபேஸிங் கார்னர் பிளாட்ஸ்னு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. பிளாட் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஈவனாக எந்த கோர்ஸும் இல்லாமல் ஸ்ட்ரக்சர்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டேரக்ட் ஓனரோட ரீசேல் பிளாட் தாங்க. அர்ஜென்ட்டுன்றனால இப்போ வந்து சேல் பண்ணுறாங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லீகல் கிளியரன்ஸாக இருக்கும். நீங்கள் சைட்டை விசிட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் வந்து லீகல் உங்கள் சைட் வந்து செக் பண்ணிக்கலாம். எந்தவித கமிஷனும் ப்ரொமோட்டர்ஸோ வந்து கிடையாது. ஓனரோட ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ஸோ ட்ரஸ்டபிளாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓனர்ட்டே டீட்டெயில்ஸும் கேட்டு ரேட்டுமே அவங்கள்ட்ட நீங்கள் ஃபைனல் பண்ணிக்கலாம். இப்போ தாம்பரம் லொக்கேஷனில் பிளாட்ஸ்லாம் 4000 ப்ளஸ் நல்ல அப்ரிசியேஷன் வேல்யூவில் போயிட்டு இருக்கு. நம்ம பிளாட்டு ஆன் ரோட் நியரஸ்ட்லேயே இருக்குது. ப்ளஸ் அர்ஜென்ட் சேல்ன்றனால உங்களுக்கு ரீசனபிளாக லோ ப்ரைஸ்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இனிமேல் கிடைக்குமான்னு தெரியலங்க. தாம்பரம் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணுறீங்கன்னா இந்த பிளாட்டை விட்டுறாதீங்க. ஓனர்கிட்ட தான் ரேட் பேச போகிறீங்க. ஸோ மற்ற லேஅவுட்டை விட கம்மியான ரேட்டுக்கே நீங்கள் வந்து பேசி வாங்கிக்கலாம். அர்ஜென்ட் சேலு, ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சைட்டோட கனெக்டிவிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 கிலோமீட்டர்லேயே தாம்பரம் மெப்ஸ் வந்துருங்க. 5 கிலோமீட்டரில் ஸ்ரீராம் கேட்வே வந்துடும். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சான் அகாடமி ஸ்கூல் 700 மீட்டர்லேயே வந்து லொக்கேட் ஆயிருக்கு. Lord International School, Vels Global School, Annai Matriculation ஸ்கூல்னு எல்லாமே ஈஸியாக அவைலபிள் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு இருக்குது. காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு TMG Engineering College, Peri Institute of Technology, Sairam Engineering College, Crescent College, Dhanalakshmi காலேஜ்னு எல்லாமே பக்கமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்து மிஷன், அன்னை அருள், தீபம் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எல்லாமே பக்கமாகவே உங்களுக்கு இருக்கும். இந்த லொக்கேஷன் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்ஸ் லேஅவுட் வந்து நிறையவே வந்து இருக்குது. அதை கம்பேர் பண்ணுறப்போ இந்த பிளாட்டோட ரேட் வந்து ஓனர் சைட் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3800 per square ஃபீட்டுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
நல்ல ரேட்டுங்க உங்களுக்கு, நல்ல லொக்கேஷனும் கூட. ஆன் ரோட்லேருந்து ஃபியூ மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் உங்களுக்கு பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. லே அவுட் ப்ரைஸை கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு இண்டிவிஜுவல் பிளாட்டே அதை விட கம்மியான ப்ரைஸில், அதுவும் ஆன் ரோட்லேருந்து ஃபியூ மீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு கனெக்டிவிட்டியான பிளேஸில் மெயினான லொக்கேஷனில் கிடச்சிருக்கு. டைரக்ட் ஓனரோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்குது. டேரக்ட் ஓனர்கிட்ட தான் நீங்கள் ரேட்டும் வந்து பேச போகிறீங்க. ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க, கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க இந்த பிளாட்டை. தாம்பரமில் பிளாட் சர்ச் பண்ணுறீங்கன்னா ஒருக்க இந்த பிளாட்டை வந்து சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். தென் வந்து ரேட் நீங்கள் பேசிக்கலாம். அப்ரூவல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎம்டி அண்ட் எரா அப்ரூவல்ஸ் இருக்குது. தாம்பரம் கார்பரேஷன் லிமிட் அப்ரூவலும் உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் பேங்க் சைடு லோன் மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் லோன் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு எலிஜிபிளான லொக்கேஷன் தான் உங்களுக்கு. ஆன்ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணி சைட்டோட further details and for site விசிட்க்கு enquiry பண்ணிக்கோங்க. இது போல சென்னை ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை கண்டினியூஸாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்ட் சர்ச் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.